கொடுஞ்சிறை பூட்டி வைத்து கொடுமைகள் இழைத்தால் என்ன? இடுகாடு ஏகும் வண்ணம் இன்னுயிர் பறந்தால் என்ன? மிடுக்கான தமிழே நெஞ்சில் மிதக்கின்றாய் நாளும் வாழ்வேன் என்று என் தமிழன்னைக்கு வந்தனம் கூறுகின்றேன். தமிழராய் பிறந்தோம், தமிழுக்காக வளர்ந்தோம், தமிழுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில் நாம் இன்றைய பெண்களை பற்றி பேசுகையில் மாண்புமிகு பெண்கள் என்ற அணிவகுப்பில் என் மனதில் பட்டதை, என் நெஞ்சத்தில் பட்டதை உங்களுடன் உரைக்கின்றேன். அன்பாய், ஆறுதலாய், தேறுதலாய் இருந்த பெண்கள் சமுதாயத்தில் எத்தனையோ பேர். அதில் முதலிடம் வகிப்பது ஔவையார் மட்டுமே. அன்றே ஒரு தூதராக, நல்ல தூதராக இருந்திருக்கிறார். அவருடைய தூது நிலையை பார்த்தீர்கள் என்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஒரு பெண்ணுக்கே உள்ள பொறுமை, ஒரு நாட்டை இரு நாடுகளுக்கிடையே போர் வரக்கூடாது என்பதில் உத்வேகம் கொண்டு அந்த போரை தடுத்து அன்பு நிலைத்தோக்கும் நிலைத்தோங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெண்ணையும் தான் பார்த்திருக்கிறோம். அன்னை தெரசாவை பார்த்திருக்கிறோம். அடுத்தபடியாக நாவல்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லாமே புதுமையாக இருக்கிறது. ஆராய்ச்சி என்ற போக்கை தவிர வாழ்வியல் என்ற நிலையில் பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ராஜம் கிருஷ்ணன் தன்னுடைய சிறுகதையில் குறிஞ்சித்தேன் என்ற நாவலை அவர் எழுத ஆரம்பிக்கின்றார். அந்த நாவலை எழுதுகின்ற பொழுது வடுகர் இனம், நீலகிரி மலையில் இருக்கக்கூடிய பழங்குடியினராக இருக்கக்கூடிய வடுகர் இனத்தை போய் பார்வையிடச் சென்றிருக்கிறார். அங்கு பார்வையிட்டு அவருடைய வாழ்க்கை முறை என்ன, அவர்களுடைய அரசியல் நிலவரம் என்ன, வாழ்வியல் தாக்கங்கள் என்ன, எல்லாவற்றையும் கண்டு ஆய்ந்து ஒரு ஆராய்ச்சி, ஒரு மாண்டவியல் ஆராய்ச்சியை நிகழ்த்தக்கூடிய அளவுக்கு பொறுமையுடன் இருந்திருக்கிறார்கள் என்றால் அவர் மாண்புமிகு பெண்கள் அல்லவா? அந்த பட்டியலில் அவரும் முதலிடம் பெறுகிறார் என்றேதான் சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் அம்பையின் சிறுகதைகளை நீங்கள் வாசித்திருந்தீர்கள்னா தெரியும். அதில் நேசிக்கக்கூடிய இரத்த ஓட்டமாக இருக்கக்கூடியதே பெண்ணை பற்றிய சிந்தனைகள் தான் பெருமையாக பேசப்படும். ஒரு பெண்ணால் தான் வீட்டினுடைய நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை காட்ட முடியும். அவர் எழுதிய அம்பை எழுதிய சிறுகதையில் வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை அப்படிங்கிறது ஒரு சாதாரண சிறுகதையாக எடுத்துக்கொண்டாலும் அந்த சிறுகதையில் ஒரு தாயின் பாடு, ஒரு குழந்தைக்கு, ஒரு குடும்பத்திற்கு அவள் தோசை சுட்டு அடுக்கும் விதத்தில் அவளுடைய எண்ண உணர்வு, அவள் என்றிலிருந்து ஒரு சிறு குழந்தையாக இருக்கின்ற பொழுது தன் தாய் தங்கை தாய் தம் தகப்பனுக்கும், அடுத்தபடியாக அவர்கள் வாழக்கூடிய வாழ்வியலில் தன்னுடைய திருமண வாழ்க்கையை கடந்து வாழ்கின்ற பொழுது கணவனுக்கும், அதன் பின்னாக தன்னுடைய குழந்தைகளுக்குமாகவே வாழ்க்கையை கடந்து முடித்து விடுகிறாள் என்பதை அற்புதமாக சொல்லி இருப்பார். இப்படி அம்பையும் சிறுகதை நோக்கில் பார்த்தால் மாண்புமிகு பெண்ணாகத்தான் நமக்கு காட்சி தருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் ரமணிச்சந்திரனின் கதைகள் நம்முடைய கலாச்சாரத்தின் பொக்கிஷங்கள். ஒருத்தர் எழுதுகிறார், ஒருத்தர் கலைகளை படைக்கின்றார்கள் என்றால் அந்த கலையினுடைய நினைவுகள் எல்லாமே எதை பிரதிபலிக்க வேண்டும் என்றால் மானுடத்தை பிரதிபலிக்க வேண்டும். அதற்கான எச்சங்கள், ஆதாரங்கள் பொறிக்கப்பட வேண்டும். நாம் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எங்கெல்லாம் மனித நாகரிகம் தவழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதற்கு இலக்கியம் ஒரு வரலாற்று ஆதாரம்.
அந்த அடிப்படையில் சிறுகதையாக இருக்கட்டும், நாவலாக இருக்கட்டும், சங்க இலக்கியமாக இருக்கட்டும், எதை தொட்டாலும் பெண்கள் மாண்புமிகு பெண்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் அச்சத்திலும் குறைவதில்லை, அவர்கள் அச்சப்படுவதும் இல்லை. அதே நேரத்தில் புதுமை காண்பதிலும் புதுமை பெண்களாகவும் இருக்கிறார்கள், மாண்புமிகு பெண்களாகவும் இருக்கிறார்கள். அந்த மாண்பு என்பது என்ன அப்படின்னா ஒரு சொல்லை மிகைப்படுத்துதல், அதாவது அளவுக்கு அதிகமாக அப்படின்னு ராமனை சொல்லுகின்றோம் அல்லவா, ஐயோ இவன் பேரழகை அப்படின்னு கம்பர் ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறார் பாருங்க. அது மாதிரி இந்த பெண்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது மாண்புமிகு பெண்கள் என்று பெருமை கொள்வோம், பேரிடரை தவிர்ப்போம், மானுடவியலை காப்போம். பெண்ணால் தான் ஒரு மாண்புமிகு பெண் மீண்டும் உருவாக முடியும், சரித்திரம் படைக்க முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.